தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். உதயநிதி துணை முதல்வராக இப்படி ஒரு நேர்த்திக்கடனா? உதயநிதி துணை முதலமைச்சராக இப்படி ஒரு நேர்த்திக்கடனா என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். உதயநிதி ஸ்டாலின் இவர் கருணாநிதியின் பேரன், தற்போதைய முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் புதல்வர், விளையாட்டுத்துறை அமைச்சராக உள்ளார். சென்னை சேப்பாக்கம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினராக உள்ளார். இவர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற தமிழக இந்திய பாராளுமன்ற தேர்தலில் தீவிர பிரச்சாரம் செய்த காரணத்துக்காக இளைஞரணி செயலாளராக நியமிக்கப்பட்டார். தற்பொழுது அமைச்சராக உள்ளார். அவருக்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்க வேண்டும் என்று உதயநிதி ஸ்டாலின் ஆதரவாளர்கள் கோரிக்கை வைத்து வருகின்றனர். இன்னும் ஒரு சில நாட்களில் துணை முதலமைச்சர் பதவியில் அவர் நியமிக்கப்படுவார் என்று கூறப்படுகிறது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளிநாடு செல்வதற்கு முன்பாக உதயநிதி ஸ்டாலினை துணை முதலமைச்சராக முடிவு செய்திருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் கட்சியின் மூத்த தலைவர்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பதாக கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் பதவி ஏற்க வேண்டும் என்று அவருக்கு துணை முதலமைச்சர் பதவி கிடைப்பதற்காக கோயில்களில் அவருடைய ஆதரவாளர்கள் வழிபாடு நடத்தி வருகின்றனர். உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சராக ஒரு வித்தியாசமான நேர்த்திக்கடன் செய்துள்ளார் ஒரு பெண் கவுன்சிலர். சிவகங்கை மாவட்டம் இளையாங்குடி திமுக ஒன்றிய பெண் கவுன்சிலர் செல்வி சாத்தையா உதயநிதி துணை முதலமைச்சராக வேண்டுமென்று வித்தியாசமான ஒரு நேர்த்திக்கடன் செய்துள்ளார். அருகில் உள்ள முனியாண்டி கோயிலுக்கு பதினைந்து ஆட்டுக்கிடாக்கள், ஐம்பது கோழிகள் ஆகிய ஆகியவற்றை பலியிட்டு விருந்து படைத்துள்ளார். பதினைஞ்சு ஆடு வெட்டியுள்ளார், ஐம்பது கோழியை பலியிட்டிருக்காரு. பலியிட்டு அங்கு உள்ள பொதுமக்களுக்கு ஆட்டுக்கறி ஆட்டுக்கறி கிடா விருந்து, கோழிக்கறி சாப்பாடு போட்டிருக்காப்புல. உதயநிதி துணை முதலமைச்சராக வேண்டும் என்று பதினைந்து ஆட்டுக்கிடாக்களும் ஐம்பது கோழிகளும் பலியிட்டு வித்தியாசமான நேர்த்திக்கடனை நிறைவேற்றியுள்ளார் செல்வி சாத்தையா. உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சரானால் தனக்கு ஏதாவது காரியம் நடக்கும் என்ற கோணத்தில் செல்வி சாத்தையா உதயநிதி ஸ்டாலினை ஐஸ் வைப்பதற்காக இந்த காரியத்தை செய்துள்ளார். வருகிற சட்டசபை தேர்தலில் செல்வி சாத்தையா போட்டியிட முடிவு செய்திருப்பதாகவும் அதற்காக உதயநிதி ஸ்டாலினின் பரிந்துரையை நாடுவதாகவும் கூறப்படுகிறது. உதயநிதி ஸ்டாலினை ஐஸ் வைப்பதற்காகத்தான் உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வராக வேண்டும் என்று முனியாண்டி கோயிலில் பதினைந்து கிடாவும் ஐம்பது கோழிகளும் பலியிட்டதாக திமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.